எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் மணிமாறன். நான் முதல்ல எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த குரூப்பில் வந்து என் பேர்லேயே மூணு பேர். ஒன்று வந்து சிங்கப்பூர் மணிமாறன், இன்னும் ரெண்டு பேர் வந்து இங்கேயே இருக்க செ சென்னையில் இருக்கிறோம். நான் தான் இந்த குழுவோட தலைவர். ஸோ இந்த பதிவு வந்து இந்த குழுவில் ஏற்கனவே உள்ளவங்களுக்கும் இன்றைக்கி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும். ஸோ புதுசாக ஜாயின் பண்ணவங்களை வந்து இவர் அக்னிராஜே நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பார். அதாவது பேச்சு பயிற்சி எப்படி செய்யணும், எப்படி நம்ம திக்குவாயை வந்து திக்குவாயை சேர்த்துக்கணும், அப்புறம் ஸ்டேஞ்சர் டாக், அதை பற்றி நிறையலாம் சொல்லியிருப்பார். ஸோ அதை பற்றி நான் எதுவும் சொல்ல போகிறதில்ல. பட்டு ரெண்டு முக்கியமான வி விஷயம் நான் இப்போ சொல்கிறேன். அது வந்து இந்த குரூப்பில் இருக்கிற பழைய மெம்பர்ஸுக்கு கொஞ்சம் பேருக்கு இதற்கு தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ முதல்ல வந்து பேச்சு பயிற்சி செய்கிறதால என்னென்ன நன் நன்மைகளை பார்ப்போம். ஒன்று வந்து நாம் வந்து நல்லா வந்து பேசுவோம். ஸோ வந்து அதை விட்டுருங்க, அதான் வந்து நமக்கு மெயினு. அது தவிர நிறைய நன்மைகள் உண்டு. ஒன்று வந்து நமக்கு கான்சன்ட்ரேஷன் நல்லா நல்லா இருக்கும். நம்ம ஒரு வேலையை வந்து செய்யும்போது நம்ம எண்ணங்கள் வந்து அந்த வேலையிலேயே தான் வந்து வேலை இருக்கும். ஸோ நம்மளால் அந்த வேலையை வந்து ரொம்ப சிறப்பாக செய்ய முடியும். ரெண்டாவது வந்து மூச்சு பயிற்சி செய்கிறதால நம்மளோட லங்ஸ்லாம் வந்து நல்ல பெரிய அளவில் விரிஞ்சு விரிஞ்சு இதாகும். ஸோ எனக்கு எனக்கு ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து பேச்சு பயிற்சியில் மூச்சு பயிற்சி செய்கிறதால எனக்கு வந்து மூக்கடைப்புலாம் வந்து போச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு இது ஒரு நன்மை. மூணாவது நன்மை, நம்ம வந்து நைட்டில் தூக்கம் நல்லா வரும். ஏன்னா நமக்கு வந்து தேவையில்லாத எண்ணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கொ குறைஞ்சி போயிடும். ஸோ அதை நாம் வந்து நைட்டு நம்ம நல்லா வந்து தூ தூக்கம் வரும். அதாவது நிறைய பேருக்கு, அதாவது இந்த நன்மைகள் இவங்களுக்கு தான் வரும் சொல்லவே வந்து சொல்ல முடியாது. ஒருத்தர் என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து கோபம்லாம் போச்சுன்னாரு. அதாவது இந்த பேச்சு பயிற்சி யாருன்னு தெரியல, இந்த இதில் குரூப்பில் சேர்ந்ததாலும் தெரியல, எனக்கு வந்து முன்ன மாதிரி கோபம்லாம் இல்லை சார்ன்றாங்க. ஸோ வந்து நன்மைகள் நிறைய உண்டு. ஸோ ரெண்டாவது வந்து இந்த குழுவில் சேர்றதால என்ன நன்மைகள்? ஸோ ஃபஸ்ட்டு நன்மை வந்து நீங்கள் நல்லா பேசுவீங்க. உங்கள் திக்குவாய் வந்து ஒரு நிறைய நிறைய குறைஞ்சி போய் நல்லா பேசுவீங்க.
ரெண்டாவது நன்மை வந்து இதுதான் ரொம்ப முக்கியமான நன்மை, உங்களுக்கு பயமே போயிடும். தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் கண்டிப்பாக பயம் போயிடும். அதாவது திக்கி பேசுகிற பயம். நான் வந்து ம மற்ற சொல்கிறதில்ல, நம்ம வந்து பே திக்கி பேசும்போது நம்ம ஏற்படுற பயம் வந்து தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் வந்து குறைஞ்சி போயிடும். ஸோ இந்த குரூப்பை நான் வந்து பார்த்துருக்கேன். அதாவது வந்து இதில் இன்டர்வியூக்கே போகாமல் பயந்துன்னு வேலைக்கே போகாமல் உள்ளவங்க வந்து தைரியமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை சேர்ந்துருக்காங்க. ஏதோ ஒரு சாதாரண வேலையில் செஞ்சவங்க இப்போ வேறு வேலைக்கு நல்ல வேலைக்கு போயிருக்காங்க. அதே மாதிரி ஃபாரின் வந்து போகவே வேணான்னு அந்த அந்த திக்கு பேசாமல் எப்படி ஃபாரின் போயிடுது? ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து ஃபாரின்னு போயிருக்காங்க. ஸோ வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் வந்து மாறிடுச்சு அவங்களுக்கு. அவங்களுடைய என்ன சொல்கிறது, பசங்க ஒய்ஃப்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க பெற்றோர்கள் இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் சொல்லலாம், அதாவது வந்து எங்கள் பெற்றோர்கள் வந்து என்ன சின்ன வயசில் பார்த்தேன் நான் இந்நேரம் நல்லா வந்து நல்லா வந்து பே பேசியிருப்பேன்னு. உடனே நீங்கள் நல்லா வந்து நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு நம்ம திக்கவாய் போக்குறது எப்படின்னு தெரியாது. நமக்கு வேறு எந்த வியாதி வந்திருந்தாலும் அவங்க வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச டாக்டரையோ இல்லை யா யார்கிட்டனா கேட்டோ சொத்து பத்தெல்லாம் விற்றோ நம்மளை சரி பண்ணியிருப்பாங்க. இப்போ திக்கி பேசுகிற நமக்கே திக்குவாய்னா என்னன்னு இன்னும் இன்னை வரைக்கும் திக்குவாய் என்னன்னு யாராலும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது நம்ம பெற்றோர்களுக்கு எப்படி தெரியும்? அதால் பெற்றோர்களை வந்து ப்ளேம் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் வந்து நல்லா பேசினா சந்தோஷப்படுற முதல் ஆள் பெற்றோர்கள் மட்டுமே தான். ஸோ உங்கள் உங்களுடைய அதாவது வந்து உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறிடும். உங்களுடைய இது உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டு ஸ்கில்லு, அந்த என்னன்னு சொல்லுவோம் என்ன சொல்லுவோம் என்ன சொல்லுவோம் ஆளுமை ஆளுமை அதிகமாகிடும். லீடர்ஷிப் லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகமாகிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பின் தங்கிடுவீங்க. யாரை வாங்கினா நீங்கள் வந்து முன்னே போய் நிற்க மாட்டீங்க, அந்த க்யூவில் கடைசியில் தான் போய் நிற்பீங்க. ஆனால் இந்த குழுவில் சேர்ந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ட்ராவல் பண்ண பிறகு நீங்கள் தான் முதல்ல வந்து நான் நான் பண்ணுறேன்னு வருவீங்க. உங்களால் பண்ண முடிய பண்ண முடியாதுன்றது வேறு விஷயம். பட்டு அந்த தைரியம் வந்துடும் உங்களுக்கு. நான் தான் முதல்ல வ வந்து சொல்கிறது அந்த தைரியம் வந்துடும்.
ஸோ இந்த குழு வந்து திக்கு பேசுறது தவிர ரெண்டாவது நண்பர்கள், நிறைய நண்பர்கள் எனக்கு வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க. நான் வந்து இந்தியாவில் எந்த ஒரு பெரிய ஊருக்கு போனாலும் அங்கே என்னை வந்து ஏர்போர்ட்லேயோ ரயில்வே ஸ்டேஷன்லேயோ கண்டிப்பாக வந்து ரிசீவ் பண்ணக்கூடிய நிறைய பேர். என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட மனம் விட்டு பேசலாம். அவங்களால உங்களுக்கு நிறைய நிறைய நன்மைகள் உண்டு. ஜென்ரலாக வந்து திக்கி பேசுகிறவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கம்மி இல்லையா?